வாவி புரிய போதே நீ பெத்த பிள்ளைகளை விட்டுட்டு போறேன்னு நினைச்சு எப்படியா என் சுவாமி கண்ணாரா. எங்க அப்பா இருந்த எங்களுக்கு பெரிய பக்க பலன்னு நீங்க இல்லாத சீவிரா நீ பெத்த மக்க கண்ணீரோட வாடுறம்பா. ஓ அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்லே, எங்களுக்கு யாருமே இல்லே. உன் கை வீரலே பிடிச்சி நடந்த காலம் மறக்கலே அப்பா, எங்களுக்கு இந்த காலம் மறக்கலே. இந்த மாத்தூர் கிராமத்திலே எங்க அப்பா கையை பிடிச்சு கொண்டு இந்த தெருவில் பிள்ளைங்க நடந்து நடப்புறப்பா. புள்ள ஒரு கையிலே பொண்ணு ஒரு கையிலே தோலிலையும் மாறி சுமந்து வளர்த்த சாமி. ஓ அப்பா அப்பா உன்னை போல யாருமே இல்லே, எங்களுக்கு யாருமே இல்லே. உன் கை வீரரை பிடித்து நடந்த காலம் மறக்கலே, அந்த காலம் மறக்கலே. அத மறக்க எங்களால முடியலப்பா. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தை நீ சுமந்தே, நீ தரத்த வேர்வை சிந்தே எங்களை உழைச்ச சாமி நீதான். ஒரு தாய் அளவில் பத்து மாத பிள்ளைகளை சுமக்கூடிய கடமை முடிந்து விடுகிறது. ஆனால் ஒரு தந்தையுடைய கடமை சாகிற வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய கடமை சாகரவும் செய்து கொண்டிருக்கிறான். தன் மனைவி நல்லா இருக்கணும், தன் பொண்ணு நல்லா இருக்கணும், தன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். திரைக்கடல் ஓடி திறமையை சம்பாதிச்சு மாடா தெரிஞ்சு ஓட வைச்சவர் அப்பான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு மனிதன். பத்து மாதம் சுமக்கூடிய கடமை தாயுடைய கடமை முடிந்து விடுகிறது. ஆனா ராவும் பகலும் ஓடா தேஞ்சு மாடா வைச்சவர் அப்பா. பத்து மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தை நீ சுமந்தே, எனக்கு நீ தரத்த வேர்வை சிந்தே எங்களை உழைச்ச சாமி நீதான். ஆதரவா நீ இருந்தே, ஆதரவா நீ இருந்தே, ஆலமரம் போலிருந்தே, தாடி மீச வச்சு வந்த தாயினி அப்பா, எங்க தாயினி அப்பா.
துன்பங்களை நீ சுமந்து. ஒரு அப்பா தன் பிள்ளைகளோடு ஒரு கடை தெருவு ஒரு ஹோட்டலுக்கு போகும்போது தன் பிள்ளை அனைவரும் குழந்தைகளாம் சாப்பிடுவாங்க. அந்த பிள்ளைகள் வயிறு நிறைய வேண்டும் என்று அப்பா ஒரே ஒரு உறவு, தன் மனைவி சாப்பிடுவார், பிள்ளைங்க சாப்பிடும். அப்பா நீ சாப்பிடுவான்னு சொல்லும்போது பாக்கெட்ல பணத்துல பணம் இருக்காது பாக்கெட்ல. நம்ம சாப்பிட்டா குழந்தைகள் வயிறு குறையாகிடுமோ என்று சொல்லி அப்பான்னு ஒரு உறவு, நீங்க சாப்பிடுங்க கனியா உனக்கு வயிறு ஒரு மாதிரி ஆகுதுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு உறவு அப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு. துன்பங்களை நீ சுமந்து பெத்த மக்களுக்கு இன்பங்களை தான் கொடுத்து நம்பிக்கையை ஊட்டி எங்களை வளர்த்த சாமி நீதான். பிள்ளைக்கு ஆயிரம் காய்ச்சும் அப்பா நான் இருக்கிறேன் பாத்துரு, நீ கவலைப்படாத போயம்மா, நீ கவலைப்படாத போய் அப்பான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு உறவு அப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு தான். துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கையை ஊட்டி எங்களை வளர்த்த சாமி நீதான். ஆதரவ நீ இருந்தே ஆலமரம் போலிருந்தே, ஆதரவ நீ இருந்தே ஆலமரம் போலிருந்தே, தாடி மிச வச்சு வந்த தாயி நீ. ஓ அப்பா அப்பா உன்ன போல யாரு இவரோடு புகழோடு சீரோடு சிறப்பு.